இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And B-Roll Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஆயுர்வேத மூலிகைகள் மூலம் உடம்பு ஹீட்டை எப்படி குறைக்கலாம் என்பதை பத்தி நம்ம பார்க்க போறோம். உங்க உடம்பு ரொம்ப ஹீட்டா இருக்கா? கூலா வச்சுக்க இந்த சில ஆயுர்வேத மூலிகைகளை நம்ம எடுத்துக்கணும். அது என்னன்றதை பார்க்கலாம். கோடை காலத்துல சுட்டெரிக்கும் வெயில்ல இருந்து நம்ம எல்லாருமே தப்பிக்க பல்வேறு முயற்சிகளை செய்கிறோம். இந்த காலகட்டத்தில் உடலை நீரோற்றமாக வைத்துக் கொள்வதற்கு ரொம்ப அவசியமா இருக்கு. இதற்கு நீரோற்றம் மிகுந்த உணவுகள், காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றை நம்ம தேடி அலைஞ்சு சாப்பிட்றோம். இந்த வகையில சில குளிர்மிக்க ஆயுர்வேத மூலிகைகளும் கோடை காலத்துல உடலை குளிர்ச்சியாக வைக்க உதவுது. இந்த மூலிகைகளை எடுத்துக்கொள்வது குளிர்ச்சியாகவும் புத்துணர்ச்சியுடனும் வச்சிருக்கும். இதுல உடலை குளிர்ச்சியாக வைக்க உதவும் ஆயுர்வேத மூலிகைகள் சிலவற்றை நம்ம பார்க்கலாம். முதல்ல வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் அதிக நீர் சத்துக்கள் மற்றும் ஈரப்பதமூட்டும் தன்மை கொண்ட சிறந்த காய்கறியாகும். கோடை காலத்துல வெள்ளரிக்காயை உட்கொள்வது நாள் முழுவதும் குளிர்ச்சியாகவும் நீரோற்றமாகவும் வச்சிருக்கும். இதனை சாலட்கள், ஸ்மூதிஸ், சிற்றுண்டி இது எல்லாத்துலேயுமே இதை சேர்த்து நம்ம சாப்பிடலாம். அடுத்தது துளசி. துளசி பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைந்த மூலிகைகளில் ஒன்றாகும். இது உடலை குளிர்விக்க உதவும். மேலும் இது உடலுக்கு புத்துணர்ச்சி அளிக்கவும் உதவும். இது ஒரு சிறந்த மூலிகை ஆகும். கூடுதலாக சுவைக்காக துளசியுடன் தேன் கலந்து நம்ம சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இஞ்சி இது பொதுவாக வெப்பத்துடன் தொடர்புடையதாக இருக்கும். வேர்வையை உண்டாக்கும் கோடை காலத்துல வெப்பமான கால்நிலையில் உடலை குளிர்விக்க உதவும். இதற்கு ஒரு கிளாஸ் குளிர்ந்த இஞ்சி கலந்த எலும்பிச்சை பழ சாற்றுடன் நம்ம குடிச்சிட்டே வந்தோம்னா உடலை குளிர்ச்சியாகவும் நீரோற்றமுடனும் வச்சிருக்கும். அடுத்தது ஆம்லா. ஆம்லா என்ற இந்திய நெல்லிக்காயில் விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ரொம்ப நிறைய இருக்கு. இது உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். உடல் வெப்பநிலையையும் சீராக வைக்க உதவுது. ஆம்லா சாறை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா புத்துணர்ச்சியை உடனே நம்மளுக்கு கொடுக்குது. அல்லது உலர்ந்த ஆம்லா பொடியை நம்ம சாப்பாட்டில் கூட கலந்து சாப்பிட்டோம்னா நம்மளோட உடல் எப்பொழுதுமே புத்துணர்ச்சியுடனும் நீரோற்றத்துடனும் வச்சிருக்கோம். குளிர்விக்கும் ஆயுர்வேத மூலிகைகளை நம்ம தயார் செய்யும் முறை சிலவற்றை பார்ப்போம். ஆம்லாவை இஞ்சியுடன் சேர்த்து சாறாக நம்ம தயார் செய்யலாம். கோதுமை புல் சாறு, கற்றாழை சாறு போன்றவற்றையும் இதோட சேர்த்து நம்ம சாப்பிடலாம். உணவு அல்லது வாழ்க்கை முறைகள்ல குறிப்பிடத்தக்க மாற்றங்களை நம்ம செய்வதற்கு முன்பு ஆயுர்வேத நிபுணரிடம் அல்லது நம்ம டாக்டர்களிடம் ஆலோசனை பெறுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஆயுர்வேத மூலிகைகளின் குளிர்ச்சியான சாறுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உடல் நீரோற்றமாகவும் குளிர்ச்சியாகவும் இது நம்மளை வச்சிருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.